வணக்கம். நம்ம மனசில் இருக்கக்கூடிய கேள்வி, எவ்வளவோ முயற்சி எடுக்கிறேன், ஆனால் எனக்கு வெற்றி கிடைக்கவே மாட்டேங்குது. இது கிட்டத்தட்ட எல்லார் மனசுலையுமே இருக்கும். இதை பற்றி அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சியோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, 100 முயற்சி எடுத்தால் ஒரு வெற்றி சாத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில நேரங்களில் 1 to 2 வெற்றி கூட சாத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து வெற்றிக்கான சூத்திரம். நாம் எத்தனை முயற்சி எடுத்தோம், இதுதான் கேள்வி. பையருக்காக நாம் இமெயில் அனுப்புவோம், ரிப்ளையே வராது. சாம்பிள் அனுப்புவோம், ரிஜெக்ட் ஆகும். பேமெண்ட் டேர்ம்ஸ் ஒத்து வராது. ECGCயில் கவரேஜ் கிடைக்காது. இங்கேருந்து செலவு பண்ணி நார்த் இந்தியா போய் பாஷை தெரியாத ஊரில் கஷ்டப்பட்டு அங்கே போய் பையரை பார்த்து சாம்பிள் கொடுத்துட்டு வருவோம். ஆர்டர் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசி நேரத்தில் கிடைக்காது. இதையெல்லாம் தாண்டி நாம் அடுத்தடுத்து முயற்சி எடுத்தோமா, அல்லது இவ்வளவு முயற்சி எடுத்துட்டேன் இனிமே இது நமக்கு வேலைக்காகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தோமா? கொஞ்சம் நாம் திங்க் பண்ணி பார்ப்போம். உண்மையிலேயே நம்ம எல்லாரும் 99 தோல்வியை தாண்டி வந்திருக்கோமா? அதையும் நாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும். ஒரு சிற்பி ஒரு சிலையை வடிக்கிறார். ஒரே அடியில் சிலை வந்துருமா? ஏகப்பட்ட அடி அடிக்கணும். ஆனால் கடைசியில் ஒரு அடி அடித்து அதை முடிப்பார். அதுக்கு முன்னாடி அடித்த சுத்தியல் அடியெல்லாம் வந்து வேஸ்ட்டாக? கண்டிப்பாக இல்லை. ஒரு மலை ஏறுறோம், எவரெஸ்ட் கூட வேண்டாம், நம்ம திருவண்ணாமலை மலை எடுத்துக்கலாம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மலை ஏறுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் உச்சிக்கு போன பிறகு நமக்கு ஒரு நிம்மதி வருது, ஒரு சந்தோஷம் வருது, சாதிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது. இந்த நம்பிக்கை எப்போ கிடைக்கும்? தொடர்ந்து தோல்விகளை தாண்டி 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 அடுத்தடுத்த முயற்சியில் தான் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு தோல்வியிலையும் நாம் கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஒரு மரம் வெட்டுறவர் ஒரு மரத்தை வெட்டி சாய்ச்சதுக்கப்புறம் கத்தியை ஷார்பன் பண்ணுற மாதிரி ஒரு தோல்வி கிடைச்சதா, ரைட், நாம் என்ன ப்ராடக்ட் பண்ணணும், அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம், நம்மளோட நெகோசியேஷன் ஸ்கில்லை நம்ம எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்பன் பண்ணி ஷார்பன் பண்ணி அடுத்தடுத்த முயற்சி எடுக்கும்போது டெஃபினட்டாக வெற்றி அப்படின்றது கிடைக்கும். ரோட்டில் போகும்போது நிறைய கண்டெய்னர் பார்ப்போம். அது அப்படியே லாரியில் துறைமுகத்துக்கு போயிட்டுருக்கோம். அதை பார்க்கும்போதெல்லாம் மனசில் நினச்சிக்கோங்க, ஒரு நாள் என்னோட பொருள் இதே மாதிரி கண்டெய்னரில் இந்த உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் கப்பலில் போக போகுது அப்படின்ட்டு. 2026 நியூ இயர் ரெசல்யூஷனாக நாம் இதையே எடுத்துக்கிறோம். எத்தனை தோல்வி வந்தாலும் அதையும் தாண்டி நான் முயற்சி செய்வேன். ஒரு நாள் அந்த தோல்வி வெற்றியாக மாறும். ஒரு நாள் நமக்கு ரிஜெக்ட் பண்ண அதே பையர் நமக்கு பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுப்பார். ஒரு நாள் என்னோட பொருள் இந்தியா தாண்டி ஒரு நாட்டுக்கு போகும். ஒரு நாள் என்னோட பொருள் இந்தியா தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நாம் 2026க்கான ரெசல்யூஷனை எடுத்துக்கலாம். Thank you. கடைசியாக ஒரு சின்ன விஷயம். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஆன்லைன் மூலியமாக இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்ற ஒரு வெபினார் இருக்குது. 4 டேஸ் நடக்கும். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலோ அல்லது இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு BI, அதாவது buyer identification அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க.